எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome welcome, வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க. வணக்கம். யார் லைவ்ல இருக்கிறது லைக் போடுங்க. Welcome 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 to our channel. வாங்க நண்பர்களே. நீங்க எல்லாம் கமெண்ட் போடல, அதனால தான் உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறேன். சரியா? எல்லாரும் நிறைய கமெண்ட் போட்டிங்கன்னா, டக்கு டக்குன்னு கமெண்ட் போட்டிங்கன்னா நம்ம கமெண்ட் பார்க்கலாம். கமெண்ட் இல்லைன்னா இங்கே தான் பார்த்துட்டு இருக்கணும். சரியா? யாரும் வரலைன்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்படி உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கணும். வாங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? வாங்கோ வாங்கோ, வணக்கம் வணக்கம், சப்போர்ட் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. Welcome to our channel. யார் நம்முடைய லைவ் பார்த்து கொண்டிருக்கிறது? ஒரு கமெண்ட் போடுங்கப்பா. லைவ் பார்க்குறவங்களுக்கு ஒரு கமெண்ட் போட தெரியலையாம்மா? யாரும்மா அது? ஒரு மனிதன் உண்மையிலே மனிதன் என்று சொல்பவன் வந்து ரொம்ப ஒரு உன்னதமான படைப்பு. இறைவனுடைய படைப்பிலே மனிதன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு உன்னதமான படைப்பு.
அவனுக்கு உ- உறக்கம், உணவு, உறைவிடம், இந்த மூணுமே வேணும். ஓய்வு, உணவு, உறைவிடம், தூக்கம், சந்தோஷம் எல்லாம் வேணும் மனிதனுக்கு. மனிதன் இதெல்லாம் தேடிட்டு ஓடுறான். எங்க கிடைக்கும் தேடிட்டு ஓடுறான் மனிதன். எங்க கிடைக்கும்? இது எல்லாமே நம்மிடம்தான் உள்ளது. சரியா? நம்ம நினைச்சா சந்தோஷம், நம்ம நினைச்சா சங்கடம், நம்ம நினைச்சா எல்லாமே நம்மிடமே உண்டு. சரியா? அதற்கு தான் கடவுள் நமக்கு புத்தி தந்திருக்கிறார். பிரெயின் பிரெயின் வந்து எல்லாத்தையும் கட்டி காக்கின்ற ஒரு பொக்கிஷம் அந்த பிரெயின் தான். சரியா? நம்ம வந்து லைவ் வர்றதும் சரி, பேசுறதும் சரி, அடுத்தவங்கள திட்டு. அப்ப இந்த மூளைக்கு வந்து வணக்கம் யார் லைக் போட்டது? எப்பொழுதுமே சிந்திக்கின்ற அந்த ஒரு இது உண்டு தன்மை. நல்லதை சிந்திக்கும், கெட்டதை சிந்திக்கும். அப்ப நல்லதை மட்டும் சிந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு தான் இறைவனை வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? இறைபக்தி. இறைபக்தி இருந்தால் நாம் வந்து எப்பொழுதுமே நல்லதை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார், இறைவன் அதையெல்லாம் கேட்கிறார், நம்ம ஒரு தப்பு செஞ்சா இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு. அதுக்கு தான் உலகத்திலேயே இறைவன் என்ற ஒரு ஒரு இதை கொண்டு வந்தது. இறைவனை யாராவது பார்த்திருக்கிறீங்களான்னு கேட்டா இல்லை. நம்முடைய இறைவனை பார்த்திருக்கிறீங்களான்னு கேட்டா இல்லை. நம்முடைய தாய் தந்தையர் தான் நம்முடைய கண் கண்ட தெய்வம். சரியா? நம்ம பார்த்திருக்கிற தெய்வம் வந்து நம்முடைய அம்மா அப்பா மட்டும்தான். பார்க்காத இறைவன், இறைவனுடைய ஒரு பிரபஞ்ச சக்தி ஒண்ணு உண்டு. அந்த சக்தி தான் நாம் சொல்கின்ற இறைவன். சரியா? அதை வந்து நிறைய பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு வடிவிலே கும்பிடுகிறார்கள். மேரி வணக்கம். Mary hi hi. Good night sister. இப்பவே குட் நைட் ஆமா? குட் ஈவினிங் தான்ப்பா ஆச்சு. மாலை தான் ஆச்சு, இரவு ஆகவில்லை. எட்டு மணி ஆயிடுச்சா? எட்டு மணிக்கு மேலதான் இரவு ஆகும். இப்போ குட் குட் நைட் சொல்லலாம். சரி பரவாயில்லை, இருக்கட்டும். டீ குடிச்சிங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்ப இறைவனுடைய பிரபஞ்ச சக்தி அதை நாம் உணர என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே உணர்ந்தால் இறை சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சரியா? நாம் ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சா என்ன பண்றோம்? நாளை என்று ஒத்தி வைக்க கூடாது. அந்த இடத்துக்கு போகணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த இடத்துக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் உடனே சென்று விட வேண்டும். சரியா? ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை மறுகணமே செய்து விட வேண்டும். ஏனென்றால் கொஞ்ச நேரம் ஆகும்போது மனுஷனுடைய மனது குரங்கு மனது, புத்தி குரங்கு புத்தி அவனுக்கு. அவனுடைய மனது எப்ப வேணுமானாலும் மாறலாம். அப்புறம் தர்றேன், அப்புறம் தர்றேன், அப்புறம் தர்றேன், அப்புறம் தர்றேன்னு ஏமாத்திட்டே போவாங்க. சரியா?
அப்புறம் தருவாங்களா? தருவாங்களான்னா அது கொஸ்டின்ல தான் வரும். சரியா? அதனால யாரு ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சாலும் உடனடியாக அதை செய்து விட வேண்டும். சரியா? வணக்கம், வாங்க. அப்ப நல்ல விஷயம் ஒண்ணு செய்யுங்க. எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நாம் வந்து பிறருக்கு உதவுவது, தான தர்மம் செய்வது, இறைவனை நம்புவது. ஒருத்தர் வந்து என்ன கேட்கிறார், இறைவன் இருக்கிறாரா? அவனிடம் நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அவனுடைய அந்த மூட நம்பிக்கையா தானே அந்த கொஸ்டினை அவன் கேட்கிறான். அவன்கிட்ட என்ன பதில் சொல்ல முடியும்? ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ண முடியுமா? இறைவன் இருக்கிறாரான்னா என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன சொல்ல முடியும்? உன்னுடைய நம்பிக்கை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி நம்ம மாறிடணும். இறைவன் உண்மையாவே இருக்கிறாரா என்று கேட்டால் ஒரு சிலவங்க இருக்கிறேன், இறை நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இறை நம்பிக்கை இல்லாதவன் எப்போதுமே மரமூடனவன் இல்லை என்று தான் சொல்லுவான். இதையெல்லாம் வந்து இந்த பாரு, ஒருத்தன் ஒருத்தன் லைக்கை போடுறான், எடுக்கிறான், லைக்கை போட் தம்பி நீ லைக்கை போட்டாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, லைக்கை போடலைனாலும் ஒன்றும் இல்லைப்பா. உனக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போடு, இல்லைன்னா விடு. இதுக்காக நீ எதுக்கு போடுற எடுக்கிற? இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது தம்பி. ஒரு லைக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றுக்குமே ஆகாது. சரியா? நீ கவலைப்படாத, எடுத்துட்டு இல்ல சந்தோஷமா கிளம்பி போ. இதுக்காக நீ கன்ஃபியூஷன்ல உட்காராத, போடணுமா போட வேணாமா போடணுமா. அதுக்காக நல்ல மனுஷன் நிறைய வருவாங்க, பின்னாடி வருவாங்க, அவங்க போடுவாங்கப்பா. எப்போதுமே நினைத்துக்கோ, நாம் இல்லை என்றால் இந்த உலகம் வா இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அம்மா இல்லைன்னா வாழ முடியாது, நான் இல்லை என்றால் அவர்களெல்லாம் எப்படி வாழ்வாங்க? அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீங்க இல்லைன்னா இனி அந்த இடத்தை நிரப்புறதுக்கு இனி ஒருத்தங்க வருவாங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்க இல்லைன்னா வாழ முடியாதுன்னு முடிவு பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்க லைக் போடலைன்னா யாரும் லைக் போட மாட்டேன்னு நினைக்காதீங்க. பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, நல்ல நண்பர்கள் வருவாங்க, நல்ல மனது உள்ளவர்கள் வருவார்கள். சரியா? அவர்களுடைய மனதெல்லாம் வந்து தங்கமான மனது. உங்களை மாதிரி போட் போடவா போட வேணாமா போடவா அந்த ரெண்டு மனசு கிடையாது. நல்ல மனசு உள்ளவங்க நிறைய பேர் உண்டு. சரியா? அதனாலதான் இந்த உலகம் இப்படி நல்ல நல்லபடியாக இயங்கி கொண்டிருக்கிறது. சரியா? வணக்கம், வாங்க. Welcome to our channel நண்பர்களே. லைவுக்கு வந்து சொந்தங்களே லைக்கை போடுங்கோ, கமெண்ட் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. ஹலோ, என்னது இது? சிக்கோமா? சிக்கோம், ஹாய். என்ன நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ப்பா தெரிஞ்சுக்கலாமா? அழகென்ற சொல்லுக்கு முருகா. சரியா? நான் அதனாலதான் இந்த கமெண்ட் வர்றதுல மட்டும்தான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறேன். சரியா? அப்படி பார்த்தா கூட நல்ல ஒரு மனதில் மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். சிட்டியா? பாண்டிச்சேரி மாஸ், பாண்டிச்சேரி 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 பாண்டிச்சேரி. நீங்கள் பவானியா? பவானி அம்மா வணக்கம்மா. நான் வந்து பாண்டிச்சேரிம்மா. நீங்கள் எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்க பவானி அம்மா. நினைவு நல்லது வேண்டும், வேண்டிய பொருள் கைப்பட வேண்டும். சரியா? பாரதியார் பிறந்த ஊர்ல இருக்கிறதுனால தான் எனக்கு நல்ல பாட்டு கவிதையெல்லாம் வருது. நீங்களும் பாண்டிச்சேரிக்கு வாங்க, இதே மாதிரி பாட்டும் பாடு பாடலாம், கவிதையெல்லாம் சொல்லலாம். சரியா? நிறைய நல்ல நண்பர்களுடன் பழகுங்கள். நல்ல நல்லதை சொ நிறைய நல்ல விஷயங்களை செய்ய சொல்லித்தராங்கல்ல, அவங்கள அவங்கக்கிட்ட பழக்கம் வைங்க. அவங்கக்கிட்ட பழக்க வழக்கம் வைத்தோம்னா நம்ம நல்லா இருக்கலாம். சரியா? அதுக்கு தான் சொல்றது, நல்லா நல்லவங்களை பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் வைப்பா அப்படிங்கிறாங்கல்ல. ஏன் நம்ம நம்மளை நம்ம வந்து தப்பு பண்ண உடனே உன்னுடைய ஃப்ரெண்டு சரியில்லை அப்படிம்பாங்க, அப்படித்தானே? பவானிம்மா, my name is Bhavani. ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. பவானிம்மா எந்த ஊர் சொல்லுங்கம்மா, உங்களுடைய ஊர் தெரிஞ்சுக்கலாமா? Thank you very much. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஷாமினியா? ஷாமினி வணக்கம். அப்படியா? அட பைத்தியமே, உன்னுடைய ஊருன்னு சொல்லணும்ல. My name is Bhavani போட்டிருக்கிறல்ல. மணிமகி வணக்கம்பா, லைக் போடுமா. Thank you thank you, like போட்டிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க. வணக்கம் மேடம், லைக் போட்டுட்டீங்களா? Thank you. Okay okay okay.
ஆ லடாக்கு போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். லடாக்குக்கு வா போறதுக்கு வாழ்த்துக்கள். சரியா? ஏன் போகலையா? போயிட்டு வாங்கோ, போயிட்டு வாங்கோ. விமலா வணக்கம். என்னப்பா டூ போட்டுக்கிறீங்க, என்ன டூ? ஹாய் வணக்கம். லைக் போடுங்கம்மா. எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? விமலா எந்த ஊரே சொல்லுங்க, எந்த ஊரு? ஓகே, எப்படி இருக்குது? பரவாயில்லையா? உடம்பு நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? டீ குடிச்சாச்சா? அகிலன் வணக்கம். அகிலன் என்ன நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா? அன்னைக்கு லைக் போடுப்பா, லைக் போடு. ஆனா உண்மையிலே இந்த தடவை ஊருக்கு வந்தது என்னால மறக்க கூட முடியல. நல்லா இருந்தது இல்ல? என்ஜாயா இருந்தது இல்ல? அம்மாயா? Okay okay okay. என்ன விமலா நல்லா இருக்கீங்களா? விமலா மேடம் எப்படி இருக்குது உடம்பு? பரவாயில்லையா? உடம்பு பார்த்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, மெடிசன் எல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. ஓகேயா? ஓகே. டீ குடிச்சாச்சா? டீ குடிக்க முடியலையா மேடம்? நம்ம கடையை பார்த்துருக்கீங்களா மேடம்? பாருங்க மேடம், காமிச்சு தரேன் மேடம். இதான் மேடம் நம்முடைய கடை.
பார்த்துருக்கீங்களா? எல்லாமே உண்டு மேடம். வணக்கம் மேடம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. இது யாரு? காரா? கார் நேத்தி காமிச்சாச்சு. கார் காமிச்சாச்சு நேத்திக்கு. இந்த கார் வேணாம் நானே பையன். இது ரிமோட் கார், இது வேணாமாம்மா அவனுக்கு. இந்த ரிமோட் கார்லாம் அவனுக்கு வேணாமா? இதுவும் கார் தான், அதுவும் வேணாம் அவனுக்கு. அப்புறம் வேணாம்னா நம்ம வேற பார்ப்போம். சரியா? வேற அடுத்து போகும்போது ஆர்டர் பண்ணலாம். ஓகேயா? அடுத்து போகும்போது நல்ல காரை பார்த்து எடுக்கலாம். ஓகேயா? என்ன சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு? சங்கர் வணக்கம். சங்கர் ஹாய் அக்கா சொல்லிக்கிறீங்க. வணக்கம்மா வணக்கம்மா. ஓகே, என்ன இன்னைக்கு சாப்பாடு, என்ன சமையலுப்பா? ஓகே, வணக்கம், வாங்கப்பா. வணக்கம், வாங்க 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 நண்பர்களே வாங்க.
நத்திங்கா? ஒண்ணும் இல்லையா? சாப்பாடு எதுவும் இல்லையா? சாயெல்லாம் குடிச்சா? பாவம், நம்முடைய சகோதரிக்கு சீக்கிரமாக எல்லா உடல்நிலையெல்லாம் சீராக சீராகணும்னு சொல்லிட்டு. கிரீன் காரா? கிரீன் கார் நல்லா இருக்கும். அது அப்படிதான் இருக்கும். அது பேட்டரி போடணும். பேட்டரி அஞ்சு பேட்டரி போட்டால் ஓடும். இப்போ இவன் வேணான்னு சொன்னால அது இருக்கா பார்ப்போம். சென்சாரில் ஓடும், நல்லா இருக்கும். கொஞ்சம் விலை அதிகம் பார்ப்போம், இருந்தால் பார்ப்போம். சங்கர் ப்ரோ சாப்பிட்டீங்களா கேட்குறீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ஓகேப்பா, ஓகே ஓகே. விமல் குமரன் வணக்கம். சாப்பிட்டேம்மா. லைக் போடுங்க.
சிக்ஸ் லைக் போட்டிங்களா? தேங்க்யூப்பா. Thank you thank you thank you very much. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. வணக்கம். வரேன்ப்பா வரேன்ப்பா, ஒரு நாளைக்கு வரேன். தீர்த்த ஓகேப்பா, வரேன், கண்டிப்பா வரேன். சரியா? அடுத்த தடவை வரும்போது வரேன். என்ன பேரு? தீர்த்த தீர்த்த தோட்டியா? தோட்டி கோவில், தீர்த்த தோட்டி கோவில். அது எங்க இருக்குமா? இடத்தோட பேரு? அப்படியா?